சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய்.
அண்மையில் சென்னைக்கு பக்கத்தில் அந்த எலி ஒழிக்கிறதுக்காக எலி ஒழிப்பு நிறுவனத்தில் தொடர்பு கொண்டு எலி மருந்து வச்சுருக்காங்க. அதோட பூச்சிக்கெல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. அப்போது ரெண்டு குழந்தைகள் அந்த எலி மருந்து வச்ச இடத்துல அது முழு எலி மருந்து வைத்து அவர்கள் சென்ற பிறகு அங்கே படுத்திருந்த இரண்டு குழந்தைகள் இறந்து விட்டன. கணவன் மனைவி இருவரும் சீரியஸான எல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தாங்க. அப்புறம் ஒரு காரு போயிட்டு இருக்கப்போ நடு ரோட்டில் வந்து கபால்னு வெடித்து பிரச்சனை ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தா அந்த எலி வந்து என்ன பண்ணுறதுக்குனாக்கா அந்த ஒயரு, அந்த பெட்ரோலு டேங்க்லேருந்து போகிறது ஒயர் லேசாக கடிச்சு விட்ருக்கு. அந்த பெட்ரோல் பங்கு பம்ப் பண்ணி வர்றப்போ வெளியில் லீக்கேஜஸ் இருந்திருக்கு. அது கொஞ்சம் அந்த இது ப சிகரெட் பற்ற வச்சாரா ஏதோ சம்திங் is happened. அது இந்த எலி கடித்ததுனால இந்த ஒயரு டேமேஜ் ஆகி நிறைய இடத்துல என்ன ஆகுதுன்னாக்கா ஷார்ட் சர்க்யூட்டாகி வீடு பற்றிக்குது, குடிசை வீடு பற்றிக்குது. நிறைய நிறைய அந்த வாகனங்கள்லாம் கூட அந்த மாதிரி எலியோடைய ரோல் ரொம்ப மேஜராக போயிட்டு. ஏங்க எலிக்கு வந்து என்னது அது சின்ன மரத்தை சுட்டே கறியாகல, அந்த மரத்தை போய் கடிச்சு என்ன கதவு ஜன்னெல்லாம் பிச்சு கண்ணா புண்ணான்னு பிடிச்சி பிச்சு விட்டே எரிஞ்சிடுது. அப்புறம் என்னடான்னா அந்த சிம்னி இருக்குது பாருங்க, அது ஒயரு, தண்ணி போகிற பைப்பு, சாக்கடை எல்லா இடத்துலையும் உள்ளே பூந்து கடித்து குதறி எடுத்துருது. அதில் வெங்காயம் வச்சாலும் சரி, ஏதோ நக்கிற நாய்க்கு செக்காக இருந்தா என்ன சிவலிங்கமாக இருந்தானேன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி எது கடிச்சதோ கடிச்சு குதற வேண்டியது. இரும்பை கூட போய் கடிக்குதுங்க. என்னன்னு போய் கேட்டால் அந்த பல்லு வந்து நம்மளை மாதிரி உள்ள பல்லு இல்லை, அந்த பல்லு வளர்ந்துக்கிட்டே இருக்குதான். அந்த ரெண்டு எது இன்ச்சஸ் சொல்லுவாங்க, அந்த வெட்டுப்பற்கள் இருக்குல்ல, அது வளர்ந்துக்கிட்டே இருக்குமா. அது ஒரு மில்லி மீட்டர் ஏதோ ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அது வளர்ந்து அதை அது அதை தேய்ச்சி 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 செய்யாட்டினாக்கா அது மூளையை போய் பாதிச்சிடும், மூளையில எல்லாம் வளர்ந்து கிளந்து பாதிச்சிருமா. அதை மினிமைஸ் பண்ணுவதற்காக அதே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ இதெல்லாம் பெருமை, எலியோட பெருமையை இப்படி அள்ளி விட்றீங்களே எப்படிங்க அப்படின்னு. விவசாயத்தில் வந்து எலி ஒழிப்பு என்பது இப்பொழுது வந்து இந்தியா முழுவதும் உள்ள தானியங்கள் இருக்குது பாருங்க, அதை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள தானியங்கள் இன்னைக்கு வேஸ்ட்டாக போயிருக்கு. ஏன் அப்படி வேஸ்ட்டாக போகுதுன்னா, இது வந்து தான் சாப்பிடக்கூடிய பொருளை விட ஐந்து ஆறு பங்கு உணவு தானியங்களை வேஸ்ட் பண்ணுமா. அதில் அதில் பாத்ரூம் போய் அது சிறுநீர் கழித்து அதை அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணி ஆறு பங்கு, அதை விட அது வலைகளில் இருக்கு பாருங்க, ஆறு பங்கு அளவுக்கு சேமித்து வைக்குமா.
அது பார்த்தா இன்னொரு பேரலல் ஆர்கனைசேஷன், ஒரு பேரலல் கவர்மெண்ட்டு நடத்தும். நிறைய இது வந்து நிறைய அந்த பூச்சி மருந்து இதெல்லாம் பண்ணால் கூட வந்து காய்கறி எல்லாத்தையும் உப்பு புளி மிளகாய் எல்லாத்தையும் அடித்து நாசம் பண்ணுறது அதோட வேலை. அப்புறம் காரு, அப்புறம் வீடு, அந்த கரண்ட் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். இவ்வளோ பெருமை உள்ள ஒரு எலி வந்து ஒரு ஒரு வருடத்திலே ஒரு நியர்பை வந்து லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கானது வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கா. என்ன காரணம்னா, அது எலி குட்டி போட்டோடனே, எலி குஞ்சு அல்லது குட்டி போட்டோடனே பார்த்தீங்கன்னா ஒரு அது ஆறுலேருந்து பத்து வாரத்துக்குள்ளே அது இனப்பெருக்கு தயாராகிடுதான். பெண்ணு எலி வந்து எட்டுலேருந்து பன்னிரெண்டு வாரத்திற்குள் இனப்பெருக்கு தயாராகிடும். அதை வந்து அதை சேர்ந்த உடனே என்ன ஆகுதான், இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு நாள் தான் அதோடைய அந்த கர்ப்ப காலம். பெற்று தள்ளிடுதான். மூணாவது நாள் அஞ்சாவது நாள் ரெடி ஆகிடுமா, பெற்று இறக்கி விட்டோட அடுத்த ரவுண்டு ரெடி ஆகிடுமா. அப்போ சராசரியாக பார்த்தா ஓ அது எவ்வளோ கொடுக்குன்னா பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு எலி குஞ்சு அதில் குட்டிகளை கொடுக்குது. அப்போ ஒரு மாதத்துக்கு பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டா அது வந்து அடுத்த ரெண்டு எட்டாவது வாரத்துலேயோ ஒன்பதாவது வாரத்தில் ரெடி ஆனால் அது போல் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கு இனப்பெருக்கம் போனால் லட்சக்கணக்கில் வர்றது நியாயம் தானே. அப்போ இது எலியினால என்ன யூஸு? உலகத்திலே ஒரு பயனில்லாத ஒரு மிருகம், பயனில்லாத ஒரு ஜீவன், பயனில்லாத ஒரு உயிர் என்றால் எலிதான். இது எதுக்கும் பயன்படுறதில்லை. நோய் கும்பிட்றோம் போய், எப்பா இது மாதிரி பாம்பு கும்பிட்ற மாதிரி எலியும் கும்பிட்றோம். ஏன்னா அந்த மூஞ்சூரெல்லாம் அதோட வகைராக்கள் தான். என்னாச்சுன்னா பயந்துக்கிட்டு அந்த காலத்தில் பாம்பு கும்பிட்டது எல்லாமே, ஏப்பா எங்களை கடிச்சு கூடாதப்பா, வயல் வரப்புல நைட்டில் வரோன்னு. அது மாதிரி எலி ஏப்பா உணவு தானியத்தெல்லாம் இது பண்ணிக்கூடாதப்பா. நோய் நிறைய இந்த டெங்கு இது மாதிரி சில நோய்கள் இருக்குது பாருங்கள். அது வந்து எலி கடிப்பது ஒரு மேட்டர்னா கூட அது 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 அந்த அந்த வழியாக போகிறப்ப அந்த நோய் பரப்புறது ரொம்ப ஜாஸ்தி. இன்னும் சொல்ல போனால் ஒரு காலகட்டத்தில் லெப்ரசி இருக்காங்கல்ல நம்ம தொழு நோயாளிகள், அவங்க காலே கடிச்சு தூக்கி போடுதான். எலி வந்து பெருச்சாளி இருக்குது, வயலெலி, வரப்பெலி, சுண்டெலி இதெல்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் என்ன சேவை பண்ணுறதுக்காக புறப்படுது. அதை போய் கும்பிட்டுட்டு இருக்குன்னா அது மேலே ஒரு பக்தியில பயத்தினால எப்போ அந்த உள்ளூர் ரவுடியை போய் தலைவா வணக்க கிடக்குன்னு சொல்கிற மாதிரி பண்ண வேண்டிய சூழ்நிலைன்னா எந்த அளவுக்கு அது பயங்காட்டி வச்சுருக்கும். இதான் இது என்னங்க தாங்க பண்ணுறது? ஒன்றும் இல்லைங்க. காரு வந்து பார்த்தாக்கா காரு பார்த்தாக்கா ஒரு ஒரு நண்பர் நம்ம வீ பக்கத்தில் நண்பர் காரை போய் கடித்து அக்கப்போர் பண்ணி பத்தாயிரரூவா குறைஞ்சபட்சம் அதை எடுத்துக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் அந்த உயரக்கரை கடிச்சா பெட்ரோல் உள்ளுக்குள்ளே கடிச்சு விட்டா யாரும் வண்டி எடுக்க மாட்றாங்க. எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ரிப்பேர் பார்த்து இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையாக போடுது. இப்போ என்னதாங்க பண்ணுது? நோயே தள்ளி எடுத்துகிட்டு போகுது, உயரை கடிச்சு தொலைச்சிடுது, மரத்தை மரம் உண்டு அந்த கதவு இதெல்லாம் கண்ணி ரகலை பண்ணிடுது. இது என்னதாங்க பண்ணுறது? இதை விட அது காய்கறியாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், கீரை அதை இஷ்டத்துக்கு சாப்பிடுது. வேர்க்கடலை வயலில் பார்த்தாக்கா கர கர கரன்னு சாப்பிட்டு தள்ளிடுது.
அது கும்பிட வேண்டிய சூழ்நிலை பண்ணிடுறோம். அந்த புழுக்கைகள் இருக்குது பாருங்கள், அதனுடைய கழிவுகள், அது அதை விட கொடுமை. அது வந்து நிறைய நோய்கள் பண்ணுது. இவ்வளோ மேட்ரு பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அது என்னதாங்க பண்ணுது? அதாவது விவசாயத்துறையிலேயே எலி ஒழிப்பு முகாம் என்று ஒரு முகாமே உண்டு. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணால் வாழை கட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தா ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஞ்சரஸ். இத்தனை வாள் வந்தால் அதை எரிக்கிறது முந்தி இத்தனை வாள் கொண்டு வைப்பாங்க. இது என்னதாங்க பண்ணுறது? ஃபிசிக்கலாக பண்ணுவது என்பது வழக்கமாக சொல்கிறோம், பூனையை வச்சு அது பிடிக்கிறது இல்லை. அது பூனை அது ஃப்ரெண்டாகி போய் பல விஷயத்தில் இதாகி போடுது. பூனை ஓடுறப்போ அது ஓடுது, ஓடியாது, அது பண்ணிகிட்டு இருக்கு, அது செய்கிறது. இது வச்சுக்கோ. அதை விட என்னாச்சுன்னா, இரவு வேளையில் இந்த ஆந்தைகள்லாம் இருக்குது பாருங்கள், ஆந்தைகளை வச்சு அதில் அந்த கிட்டி மாதிரி வைப்பாங்க. வச்சு அந்த ஆந்தைகளை வச்சாக்க அதை தேடி பிடிக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எலி கிட்டிகள் அதை கழுத்தை பிடிச்சி பண்ணுறது. அப்புறம் வீட்டுகளில் வைக்கிற எலியை வந்து டமால்னு அடிக்கிறது. அப்புறம் அதுக்குன்னு ஒரு பெரிய ஆராய்ச்சி நிறுவனமே நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், ஆல் ஓவர் இந்தியாவே Indian Council of Agriculture Research இன்ஸ்டியூட்லேயே இதில் ஒரு தனி துறையே இயங்கிட்டு இருக்கு. சரிங்க, இப்போ காரில் ஒரு சொந்தத்துக்கு கார் ஏதோ கடன் ஒன்று வாங்கி வச்சு இன்ஸ்டால்மெண்ட் கட்ட முடியா கட்ட முடியாமல் படாத பாடு போட்டு முக்கிய முழுகிட்டு கிடக்கிற நேரத்தில் போய் இதை மாதிரி பண்ணிட்டா என்ன தான் பண்ணுறது? அதுக்கு என்ன பண்ணுங்கிறாங்களா, அந்த க வீ வயலில் என்ன பண்ணுறாங்கன்னா, எலி வலைகள் இருக்குல்ல, சிங்க் பாஸ்பைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அது இப்போ தடை செய்யப்பட்டிருந்தாலும் இப்போ சில நிறுவனங்கள் பயன்பட, அது செல்பாஸ் டேப்லெட்னு சொல்லுவாங்க. தூக்கி போட்டு மூடிட்டாங்கன்னா அது கேஸ் வந்து அதில் செத்து போயிடும். அப்புறம் வார்ஃபரின் மாதிரி சில மருந்துகள் இருக்குது பாருங்கள், அது வந்து ஆன்டி கொயாகுலன், ரத்தத்தை உறையாமல் லேசாக அப்படி இடிச்சிருச்சுன்னு வச்சுங்க, அது லேசாக காயம் புண்ணு ஏற்பட்டு போச்சுன்னா அது ரத்தம் வந்து அதுவே செத்து போயிடுது. அது என்ன டேஞ்சரஸ்ன்னா, செத்து போய் வேறு இடத்துல போய் நாத்தம் பிடிச்சி தாங்க முடியாமல் பெரிய பிரச்சனை ஆகிப்போம். அது அது மாதிரி வந்து இது காரில் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து என்ன செய்யணும்னா வினிகர்லாம் கொஞ்சம் ஒரு சின்ன ஓரத்தில் வச்சு வச்சுட்டா தேவலாங்கிறாங்க. அப்புறம் இந்த பாச்சை உருண்டை இருக்குல்ல, அது செக்ஸ் ரிப்பல்லண்ட்டுன்னு சொல்கிறப்போ அது அது பாச்சை உருண்டை என்ன செய்யணும்னா, இப்போ கோயிலெல்லாம் கூட கற்பூரம்லாம் வைப்பாங்க. எதுக்கென்றால் அது வந்து பால் உணர்வு வராத அளவுக்கு பண்ணுவாங்க. இது போலவே எலிக்கும் நிறைய அந்த மேட்டர்கள் இருக்குது. இப்போ தென்னை மரம்லாம் இருக்குல்ல, அது குறும்பை கிரும்பையெல்லாம் அடித்து ரகலை பண்ணி அது அணில் தாவா தென்னை ஆயிரம் இருந்தால் அரசனுக்கு சமங்கிறாங்க. ஏனென்றால் அணில் மாதிரியே எலியும் அங்கே உள்ள குறும்பை இதெல்லாம் போட்டு ரகலை பண்ணி அது குடிச்சோறு அடிச்சு கொடுத்துங்கிறதுனால இது. அப்போ அந்த செல்பாஸு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கற்பூரம் சூடம்லாம் வைக்கும்பொழுது செக்ஸ் ரிப்பலன், கோயிலெல்லாம் எதுக்கு அதை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அது செக்ஸ் ரிப்பலன், செ பால் உணர்வு இல்லாமல் ஆக்குமா. இதை மாதிரி பண்ணும்பொழுது கடுப்பாகி போய் இருக்கிறதெல்லாம் கடிச்சு ரகலை பண்ணுது. வீட்டில் ஒரு இல்லற நல்ல இல்லைன்னா எப்படி வீட்டிலலாம் கத்திட்டு கிடக்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு என்னன்னு பார்த்தா உள்ளே வேறு கதை இருக்கும். அது போல் இந்த எலிக்கு அந்த பிரச்சனை வருதான். அப்புறம் இந்த ஸ்ப்ரே என்பது வந்து ஸ்ப்ரே அந்த க கதவெல்லாம் அடைச்சிட்டு ஒரு twenty four hours forty eight ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ central warehousing corporation, state warehousing கார்பரேஷன்லாம் அதை ப செய்வாங்க. வயலில் வந்து பொறி வச்சு பண்ணுறாங்க. பொறி என்பது அடித்து தள்ளிடுறாங்க. அப்புறம் பெயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மேட்ரு இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கருவாடு இந்த தேங்காய் எல்லாம் சின்னது எலிக்கட்டியில் வச்சு வச்சு விட்டா உள்ளே வந்து பரட்டமாலும் மாட்டிக்கிறது. அது பயங்கர இன்டெலிஜென்ட். கைக்கு பட்டுட்டோம்னாக்கா மனித உணர்வுகள் ஆறு பங்கு மனித உணவு நுகரும் இதை விட அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து அதை கைப்படாமல் வந்து இந்த பொரியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொரியில் வந்து நான் நாற்பத்தெட்டு சதவீதம் அந்த பொரியும் ரெண்டு பர்சன்ட்டு அந்த அலுமினியம் இந்த இருக்க சிங்க் பாஸ்பேட்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை கலந்து வச்சா நல்லாயிருக்கும். இதை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது. சரிங்க, இதெல்லாம் கரெக்டு. இதுக்காக நம்ம என்ன செய்யறோம், பூனையை வைக்கணும்னு சொல்கிறோம்ல. இந்த பூனை குறுக்க போனால் இது இது வேற நம்ம வீ பூனையை வச்சு வளர்க்குறப்ப அது பால் ஊற்றி அதை தேன் ஊற்றி வளர்க்குறதுக்குள்ளே என்னாச்சு, அது பிரசவம் அதில் பண்ண வேறு பிரச்சனை இருந்தால் கூட வெளியே போகிறப்ப குறுக்க வட வடக்குலேருந்து தெற்கே, தெற்குலேருந்து வடக்கே, இல்லை இடது புறத்து வலது புறம், வலது புறத்து சகுனம் சரியில்லைன்னு சொல்லிட்டு பிந்தி உட்கார வேண்டியிருக்கேன். அப்போ கேட்டாரா, எத்தனை நாளையா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்கன்னு. அப்போ கேட்டாப்லையா, பூனையை வந்து குறுக்க போகுதுன்னு. அது ஏதோ ஒரு வேலை வெட்டி ஏதோ ஒரு அது எலி எலி பிடிக்க போயிருக்கு, அதுக்கு ஏன் பண்ணிகிட்டு இருக்க, வேலை இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, ஏதோ வேலை வெட்டி அதை ஒரு பெரிய மேட்டர் ஆக்குறீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்களாம். என்ன செய்யலாம்?
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
நினைத்து நினைத்து நெஞ்சில் அடை.